வாடிப்பட்டியில் பாஜக சார்பில் மோடி பொங்கல் வைர விழா கோலாகலம், திரளான பொதுமக்கள் பங்கேற்பு. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மோடி பொங்கல் வைர விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு மதுரை கிழக்கு மாவட்ட தலைவரும் மத்திய அரசின் மூத்த வழக்கறிஞருமான ஏ பி ராஜசிம்மன் தலைமை தாங்கினார். விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில பொதுச் செயலாளர் சீனிவாசன் மற்றும் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பழனிவேல் சாமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பலர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட பொதுச் செயலாளர் பொன்குமார், மாவட்ட பொருளாளர் தங்கவேல் சாமி, மண்டல தலைவர்கள் மாயகிருஷ்ணன், வாசுதேவன், கார்த்திகேயன், முக்கிய நிர்வாகிகள் karate Ganesan, Rajaguru, Velu Chezhiyan, Muthupandi, Kathirvel, Ganesan, Muneeswari, Irulappan, Sivaguru, V Dharmarajan, K Prabhu, K Santhanakumar, G Venkatesan, Vijayakumar. விழா சிறப்பம்சங்கள். பாரம்பரிய முறைப்படி பொங்கலிட்டு கொண்டாடப்பட்ட இந்த விழாவில் மாநில, மாவட்ட மற்றும் வடக்கு மண்டல நிர்வாகிகள், கிளை தலைவர்கள், பல்வேறு அணி பிரிவுகளின் பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவின் ஒரு பகுதியாக பொதுமக்களுக்கு பொங்கல் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. மோடி அரசின் சாதனைகளை விளக்கும் வகையிலும் தமிழர் திருநாளை கொண்டாடும் விதமாகவும் இந்த வைர விழா அமைந்திருந்தது. இதில் திரளான பொதுமக்களும் ஆர்வத்துடன் பங்கேற்று விழாவினை சிறப்பித்தனர்.